ஓஎன்ஜிசி நிறுவனத்துக்கு எதிரான போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாய சங்க தலைவர் பி ஆர் பாண்டியனுக்கு பதிமூணு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து திருவாரூர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளதால் பரபரப்பு.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்க ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி ஆர் பாண்டியன் ஆவார். இவர் விவசாயம் சார்ந்த பல்வேறு பிரச்சனைகளுக்கு தொடர்ந்து குரல் கொடுத்து வருபவர். தேவைப்பட்டால் அவ்வப்போது போராட்டத்தையும் முன்னின்று நடத்தி வருகிறார். இவர் சமீபத்தில் கோவையில் பிரதமர் மோடி கலந்து கொண்ட இயற்கை விவசாயிகள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பிரதமர் மோடியை புகழ்ந்து பேசியது வைரலாக பேசப்பட்டது. இந்த நிலையில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ஓஎன்ஜிசி நிறுவனத்துக்கு எதிரான போராட்டத்தில் அரசு அதிகாரிகளை மிரட்டுதல், பொது சொத்துக்களை சேதப்படுத்துதல் உள்ளிட்ட ஐந்து பிரிவுகளில் விவசாய சங்க ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி ஆர் பாண்டியன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கை கடந்த பத்து வருடமாக விசாரித்து வந்த திருவாரூர் நீதிமன்றம் நேற்று தீர்ப்பு வழங்கியுள்ளது. திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள காரியமங்கலம் கிராமத்தில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ஓஎன்ஜிசி நிறுவனம் எண்ணெய் கிணறு தொடங்கியது. மேலும் அந்த பகுதியில் எண்ணெய் குழாய் அமைக்கும் பணியிலும் ஈடுபட்டு வந்தது. இதற்கு அந்த பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தினர். இந்த போராட்டத்திற்கு தமிழக காவிரி விவசாய சங்கத்தின் பொதுச் செயலாளரான பி ஆர் பாண்டியன் தலைமை தாங்கினார். அப்போது பொது சொத்துக்களை சேதப்படுத்தியதாக பி ஆர் பாண்டியன் அப்போது ஊராட்சி மன்ற தலைவராக இருந்த செல்வராஜ் உள்ளிட்ட இருபத்தி ரெண்டு பேர் மீது விக்கிரபாண்டியம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்த வழக்கை விசாரித்து வந்த திருவாரூர் மாவட்ட நீதிமன்றம் பி ஆர் பாண்டியன் மற்றும் செல்வராஜ் ஆகியோருக்கு பதிமூணு ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கி தீர்ப்பளித்துள்ளது. தீர்ப்பை அடுத்து இருவரையும் மத்திய சிறைக்கு காவல்துறையினர் கொண்டு சென்றதாக கூறப்படுகிறது.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.